السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم. نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن اظلم ممن منع مساجد الله ان يذكر فيها اسمه وسعى في خرابها اولئك ما كان لهم ان يدخلوها الا خائفين لهم في الدنيا خزي ولهم الداعر اتعاضون اويب صدق الله العظيم الا مغرم الله جل شانه قداره من كهو يدا ترمناي محمد رسول الله صلى الله عليه وسلم اور کريدم اباكي النبي اخرج من يوم الدين يومه تقريبا ان جوان النال நம் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லரும் என்றென்றும் நிறைவாக உண்டானதாக உலகம் முழுக்க அவனை வணங்கி வழிபடுவதற்காக வேண்டி அவன் இறை இல்லங்களை மஸ்ஜிதுகளை உருவாக்குகிறான் பள்ளிவாசல்கள் என்பது இஸ்லாமிய உலகத்தினுடைய அடையாளம் பள்ளிவாசல் என்பது இஸ்லாத்தினுடைய நினைவு சின்னம் பள்ளிவாசல்கள் என்பது பூமியிலே அல்லாஹோக்கு மிகவும் பிடித்தமான இடம் பள்ளிவாசல்கள் என்பது இந்த உலகத்தில் நபிமார்கள் முன்னின்று கட் நடத்தி கட்டி முடித்து நிர்வகித்து முஸ்லிம் இறைவனுக்காக ஒப்பு செய்யப்பட்ட வீடுகள் இல்லங்கள் என்று அழைக்கப்படுவதுதான் பள்ளிவாசல்கள் அன்பானவர்களே உலகம் முழுக்க பள்ளிவாசல்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறது காலம் செல்ல செல்ல அறிவியல் வளர்ந்து வரும் உலகத்தில் கூட மூட நம்பிக்கைகள் அல்லாமல் ஒழிக்கப்பட்டு விஞ்ஞான ரீதியான சிந்தனைகள் வளரத் தொடங்கி இருக்கிற காலத்திலும் கூட பல்வேறு மத ஆணையங்களும் வழிபாட்டுத் தலங்களும் காற்று துவங்கிவிட்ட இந்த பொழுதில் கூட உலகத்தில் பள்ளிவாசல்கள் பெருகிக் கொண்டே ஒவ்வொரு நாளும் உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு ஒன்று கட்டப்படுகிறது இடம் விஸ்தீரணம் செய்யப்படுகிறது விரிவாக்கம் செய்யப்படுகிறது பழைய பள்ளிவாசலை இடித்து புதுப்பித்து புலரமைப்பு பணிகள் நடைபெறுகிறது மொத்தத்தில் உலகம் முழுக்க பள்ளிவாசல்களின் பெருக்கமும் அதனுடைய எண்ணிக்கை அதிகமாகுவதும் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் உலகத்திலே ஏராளமான நாடுகளில் வசிக்கிற முஸ்லிம்களின் தேவைகளுக்கு ஏற்ப புதிது புதிதாய் பள்ளிவாசல்கள் உருவாகி கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் இந்தியாவில் லட்சக்கணக்கான மசிதுகள் உலகத்திலேயே முஸ்லிம்கள் அதிகம் வாழ்கிற நாடு என்று சொல்லப்படுகிற இந்தோனேசியாவிலே சுமார் ஏழரை லட்சம் பள்ளிவாசல்கள் அந்த நாட்டிலே இருக்கிறது உலகத்தில் அந்த நாட்டுக்கு அடுத்தபடியாக அகில உலக அளவில் பள்ளிவாசல்கள் அதிகமாக இருக்கிற எண்ணிக்கையில் இந்தியா இரண்டாவது இடம் ஆறு லட்சம் பள்ளிவாசல்களை இந்தியாவிலே நாம் தாண்டி இருக்கிறோம் முஸ்லிம் நாடு என்று சொல்லப்படக்கூடிய அதிகமாக முஸ்லிம்கள் வசிக்கிற பாகிஸ்தானிலே கூட மூணு லட்சம் பள்ளிவாசல்கள் தான் அதை விட டபுள் மடங்கு இந்தியாவிலே ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் சமீபத்திய கணக்கெடுப்பு படி முஸ்லிம்கள் அதிகம் அரபு நாடுகளில் வாழ்கிறார்கள் என்று சொல்லப்படுகிற சூழலில் அதிக முஸ்லிம்கள் வாழுகிற அரபு நாடு எகிப்து நாடு அந்த எகிப்து நாட்டிலே கூட ஒன்றரை லட்சம் பள்ளிவாசல்கள் தான் இருக்கிறது இந்தியாவிலே இருக்கிற பள்ளிவாசல்கள் மிகவும் பிரம்மாண்டமானவை பூர்வீகமானவை வரலாற்று நினைவு சின்னங்களாகவும் புனித அடையாளங்களாகவும் பாதுகாக்கப்படுகிற பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் பெருகிக்கொண்டே இருக்கிறது எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அமெரிக்காவிலே பள்ளிவாசல்கள் இல்லை அமெரிக்காவின் வரலாறு பள்ளிவாசலே கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே முதல் பள்ளியை காணுகிற அமெரிக்காவில் சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் பள்ளிவாசல்கள் இது ஏதோ வருஷத்துக்கு ஒன்னு ரெண்டு என்று போகிற வீதம் அல்ல ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் எண்பது வருஷத்தில் உருவாக வேண்டும் என்றால் ரொம்ப உச்சகட்டமாக உலகத்திலே பிரிட்டன் இப்போது வரைக்கும் வாரந்தோறும் ஒரு பள்ளிவாசல் உருவாகி கொண்டே இருக்கிறது நம்புவதற்கு சிரமமாக இருக்கலாம் வெகு சீக்கிரத்தில் இஸ்லாமிய நாடாக கூட மாறப்படும் என்று அங்கே இருக்கிற ஆட்சியாளர்களை அஞ்சுகிற அளவுக்கு இஸ்லாமிய எண்ணிக்கையும் வேகமாய் பரவுகிறது மறுபக்கம் பள்ளிவாசல்கள் எண்ணிக்கையும் பெருகிக் கொண்டே போகிறது வாரந்தோறும் புதிது புதிதாய் சேருகிற முஸ்லிம்களின் விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளில் நேரடியாக பள்ளிவாசல் என்று பெயர் வைக்காவிட்டாலும் இஸ்லாமிக் கன்வென்ஷன் சென்டர் என்கிற அடிப்படையில் இஸ்லாமிக் ஸ்கூல்கள் என்கிற அடிப்படையில் எல்லா இடத்திலும் பள்ளிவாசலை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள் பள்ளிவாசல்களுக்கு வாசல்களுக்கு இருக்கிற பாரம்பரியமும் அதனுடைய மானமும் மரியாதையும் இஸ்லாத்தில் பெண்ணை நோக்கி வளர்ந்திருக்கிற அந்த மெனாராட்களுக்கு கீழே இருக்கிற தொடுப்பிடங்களுக்கான மரியாதை மிகவும் பெரியது அதனால்தான் பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு கூட இங்கே நிபந்தனைகள் இருக்கிறது சும்மா தானோ என்று பள்ளிவாசல் கட்டிவிட முடியாது அடுத்தவர்களுக்கு அவர்களுக்கு உரிமையான இடத்தில் முழுக்க முழுக்க பள்ளிவாசல் அமைய முடியாது ஆக்கிரமிப்பு செய்து ஒரு இடத்தில் பள்ளிவாசல் கட்டுவது பள்ளிவாசல் கட்டுவதற்கான அனுமதியே அங்க கிடையாது ஆக்கிரமிப்பு நிலங்களில் பள்ளிவாசல் அமைய முடியாது பொதுஜனங்கள் பயன்படுத்துகிற தெருக்களை அபகரித்து அந்த தெருக்களின் இடங்களில் புறம்போக்கு நிலங்களில் இது போன்ற இடங்களில் பள்ளிவாசல்கள் அமைக்கப்படுவது கூடாது பள்ளிவாசல்கள் அமைக்கப்படுவதற்கென்று சட்டங்கள் உண்டு அந்த இடம் யாருக்காவது உரிமையாக இருந்து அவர் பள்ளிவாசலுக்கு சம்மதித்து அவர் அல்லாஹ்வுக்காக வாக்குறுதி செய்து இப்படியெல்லாம் உள்ள இடங்களில் கட்டப்பட்டிருக்கிற பள்ளிவாசல்கள் தான் உலகம் முழுக்க நிபந்தனைகளோடு கூடிய மார்க்க சட்ட வரையறைகளுக்கு உட்பட்டபடிதான் பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது அனாபத்தாக ஒரு பள்ளிவாசல் வந்தால் போதும் என்கிற அடிப்படையில் கட்டப்பட்டு பின்னாளில் பிரச்சனையாக அளவிட கூடாது என்பதில் முஸ்லிம்கள் தனி கவனம் எப்போதும் செலுத்தி இருக்கிறார்கள் செலுத்த வேண்டியது இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும் உலகத்தினுடைய மதீனத்து நபவியிலே இருக்கிற மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல் பெருமானார் சல்லாஹு அலிகு வசல்லம் மதீனாவிற்கு பிரவேசித்த போது அங்கே அவர்கள் பள்ளிவாசல் கட்டை எத்தனைத்த போது இரண்டு எத்தீமான சிறுவர்களுக்கு சொந்தமான இடம் அவர்கள் முழு மனதோடு நாங்கள் பள்ளிவாசலுக்கு இலவசமாக இந்த இடத்தை தருகிறோம் என்று சொன்ன போது மிகச் செல்லந்தா பணிகளை வேண்டாம் என்று மறுத்து விட்டார்கள் எத்தீமான இரண்டு சிறுவர்களின் இடங்களை முகம்மது கேட்டு பெற்று வாங்கி கட்டிவிட்டார் என்று பின்னாட்களில் ஏதாவது ஒரு சுடுசொற்கள் விமர்சனங்களாய் தகாத வார்த்தைகளால் விமர்சிக்கப்பட்டு விடலாம் என்றென்னையோ என்னவோ வாங்க மறுத்து விட்டார்கள் அபுக்கரதி அல்லா பங்கவர்களை அழைத்து உரிய விலை பேசி அந்த இடத்திற்குள்ள காசை அந்த ரெண்டு சிறுவர்களுக்கு கொடுத்து அதற்கு பின்னாலே தான் மஸ்ஜிது நபவி அமைக்கப்பட்டது என்ற வரலாறு நமக்கு தெரியும் யாருடைய இடத்திலும் ஆக்கிரமித்து பள்ளி கட்டக்கூடாது என்பது பள்ளிவாசல் கட்டுவதன் விதிமுறைகளிலே இருக்கிற காரணத்தால் இஸ்லாமியர்கள் அல்லாஹலுக்காக கட்டப்படுகிற அந்த பள்ளிவாசல்களை அடுத்தவர்களிடம் ஆக்கிரமித்து ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் இந்தியாவிலே அப்படி செய்ததாய் ஒரு அரசியல் சமீபகாலமாக சுமார் முப்பது நாற்பது வருஷமாக இந்த மண்ணில் அதாவது முன்னெப்போதும் எந்த காலத்திலும் எழாத பிரச்சனைகள் பள்ளிவாசல்களை ஒட்டி சனி மகாதங்களில் எழுத்து வங்கியிருக்கிறது இதற்கு ஆரம்ப சுனி போட்டது பாபரி மசித் இந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட டிசம்பர் ஆறு இன்றைய தினம் சுமார் ஐநூறு வருஷங்களுக்கும் மேல் வழிபாட்டு தலமாக இருந்த ஒரு பள்ளிவாசல் இது கோவிலாக இருந்தது இதை இஸ்லாமிய மன்னர்கள் முகலாய மன்னர்கள் இடித்து கோவிலை இடித்து மசூதி கட்டினார்கள் என்கிற மஸ்ஜித் சட்டங்களுக்கே அப்பாற்பட்ட பொய்யை நீதிமன்றத்தில் சொல்லி அங்கே இடிக்கிற வேளையும் பூஜை செய்கிற வேலையும் ஆரம்பித்து முஸ்லிம்களிடமிருந்து அது கபரீகரம் செய்யப்பட்டு பறிகொடுத்த நிலையில் முஸ்லிம்கள் ஒவ்வொரு டிசம்பர் ஆறையும் எதிர்நோக்குகிறார்கள் பாபரி மசீத் குறித்த வழக்கு இருபத்தி ஏழு வருஷம் நடந்தது இந்த மண்ணில் நீண்ட நெடுங்காலம் இழுத்து இழுத்து சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்ட அநேகமாய் வழக்கு இந்த ஒன்றாகத்தான் இருக்கும் இருபத்தி ஏழு வருஷம் பன்னூற்று கணக்கான சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு பல நூறு வக்கீல்கள் என்று வாதாடி கடைசியாக மிகவும் அதிர்ச்சியான முறையிலே ஒரு தீர்ப்பு தரப்பட்டது நாங்கள் பாபரி படி தீர்ப்பு தரவில்லை அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரம் தீர்ப்பு தரவில்லை வாழ்கிற பெரும்பான்மை மக்களின் மனசாட்சி படி இந்த பள்ளியை நாங்கள் எடுத்துக் என்று உலக வரலாற்றில் எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு விசித்திர தீர்ப்பை இந்த நாட்டிலே வழங்கினார்கள் அதையும் எந்த முன்னிலே வேல்வாய்ச்சல்வது போல் முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஒரு ஆறாத வடுவாக தாங்கி ஏற்றுக்கொண்டது தீர்ப்பு வருவதற்கு முன்னாலே இப்படித்தான் தீர்ப்பு தர வேண்டும் என்கிற நிர்பந்தம் இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டது ஒருவேளை அந்த பள்ளிவாசல் ராமஜென்ம பூமி என்று தீர்ப்பு தராவிட்டால் இந்த நாட்டில் நடப்பது வேறு என்று பேசினார்கள் போகிற போக்கில் யார் யாரோ பேசுவதல்ல நாட்டின் உயர் பதவிகளை அலங்கரித்தவர்கள் அந்த சீட்ல உட்கார பேசினாங்க உள்ள மினிஸ்டர்கள் தீர்ப்பு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்னாலே கூட அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினார்கள் ஒருவேளை தீர்ப்பு தராவிட்டால் என்கிற தொணியில உள்ள மிரட்டல் அது

நாங்கள் முடிவு செய்துவிட்டோம் என்று அதற்கு பொருள் அதற்கு பிறகு வந்த தீர்ப்பும் அப்படியே வந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும் அது ஒரு விசித்திரமான தீர்ப்பு மஸ்ஜிதை இடித்தது குற்றம் ஒத்துக்கொண்டார்கள் இரண்டாவது வார்த்தை மஸ்ஜிதுக்கு கீழே கோவில் இருந்ததற்கான எந்த அடையாளமும் நிரூபிக்கப்படவில்லை ஒத்துக்கொண்டார்கள் எல்லாம் ஒத்துக்கொண்டு விட்டு இருந்தாலும் நாங்களே எடுத்துக்கொள்கிறோம் உங்களுக்கு இல்லை இது என்ன அடிப்படை கான்ஸ்டியூஷன் அல்ல இது மனசாட்சி ஒட்டுமொத்த இந்தியாவிலே வாழுகிற பெரும்பான்மை மக்களின் மனசாட்சி நாங்கள் இந்த தீர்ப்பு சொல்லுகிறோம் என்று சொன்ன போது உலகம் சிரிக்கிற தீர்ப்பாய் இந்த நாட்டிலே இருக்கிற சிறுபான்மை மக்களை உச்சகட்டமாக வதைக்கிற தீர்ப்பாய் அந்த தீர்ப்பு அமைந்தது அன்னைக்கு அனுமதித்த நீதிபதிகள் காலங்களால் அவர்கள் நிச்சயமாக யோசிக்க வேண்டும் அன்னைக்கு போடப்பட்ட ஆரம்ப சுழி இன்று வரை தொடர்கிறது நினைத்தவனெல்லாம் எல்லாம் நினைத்த எல்லாம் இது கோவிலாக இருந்தது என்று வழக்கு தொடர ஆரம்பித்தார்கள் அயோத்தி முடிந்த உடனேயே ஏன் முன்னாலேயே சொன்னார்கள் காசியும் இப்படித்தான் மதுராவும் இப்படித்தான் என்று வரிசையாக பள்ளிவாசலை சொன்னார்கள் அவர்கள் பட்டியலிலே மூவாயிரம் மஸ்ஜித் இருக்கிறது மூவாயிரம் மஸ்ஜிதும் சுமார் முந்நூறு நானூறு வருஷங்களாக மிகப்பெரிய அளவில் வரலாற்று பாரம்பரியம் கொண்ட பள்ளிவாசல்கள் அந்த பள்ளிவாசல்கள் அனைத்துமே கோவில்கள் தான் நாங்கள் வழக்கு தொடருவோம் என்று இந்தியா நீதிமன்றங்கள் புல்ல இப்போ ஏகப்பட்ட மசூதிகள் கோவில்கள் ஆய்வு செய்து தொல்லியல் துறை மூலமாக ஆர்கிடெக்டுகள் அந்த குழு மூலமாக ஆய்வு செய்து இது நிரூபிக்கப்பட வேண்டும் என்கிற வழக்கு எல்லா பக்கம் இருக்கிறது அதனுடைய நீட்சி நிறைய வருகிறது இப்போதும் நீதிமன்றத்தில் நடுவையில் இருக்கிற போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஞானவாபி பள்ளிவாசல் ஞானவாபி பள்ளிவாசலை அவுரங்கசீப் வந்து அதை கோவிலாக இருந்ததை இடித்து பள்ளி கட்டினார் என்ற ஒரு புனைவு என்கிற ஒரு புனையப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது இப்போது கடந்த வாரம் வரை யூபியில இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளும் அதை ஒட்டிய கலவரங்களும் படுகொலைகளிலும் நாம் பார்க்கிறோம் கடைசியாக இந்த வாரத்தில் அஜ்மீர் தர்கா கூட கோவில்தான் என்று கொண்டு போய் வழக்கை வைத்திருக்கிறார்கள் இது தொடரும் அவர்களை பொறுத்தவரை மூவாயிரம் மஸ்ஜிதுகளை கோவில்கள் என்று நீதிமன்றங்களில் எப்படி தீர்ப்பு பெறுவார்களோ அவர்கள் தயார் நிலையிலேயே இருக்கிறார்கள் இதுக்கெல்லாம் ஆரம்ப சொல்லி போட்டது பாபரி மஸ்ஜித் டிசம்பர் ஆறு இன்றைய தினம் இந்தியாவில இருக்கிற வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பு இனிமேல் இருக்காது என்கிற ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியது ஆரம்பத்தில் பாபரி மசித் தான் எந்த அடிப்படையில் நீதிமன்றங்கள் போய் வழக்கு கொடுத்த உன்ன தோண்ட சொல்றாங்கன்னு தெரியல இது மசூதி அல்ல இது கோவில் தான் வழக்கு போடுவாங்க போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு தீர்ப்பு வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்தியாவிலே நிறைவேற்றப்பட்ட மிக முக்கியமான வழிபாட்டு தரங்கள் பாதுகாப்பு சட்டம்னு ஒரு சட்டம் எல்லா வழிபாட்டு தரங்களுக்கும் அது கோவில்களானாலும் கிறிஸ்தவ தேவாலயங்கள் ஆனாலும் எல்லாத்துக்கும் பொருந்தும் என்னன்னா நாற்பத்தி ஏழில் நாடு சுதந்திரம் பெறுகிற போது யார் யார்கிட்ட எது கைவசம் இருந்ததோ அது அப்படியே தொடரும் நாற்பத்தி ஏழிலே ஒரு இடம் பள்ளிவாசல் என்றால் அது பள்ளிவாசல் தான் அதுக்கு பெருகது கோவிலும் அல்ல தேவாலயம் அல்ல நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெறுகிற போது ஒரு இடம் சர்ச் என்று சொன்னால் அது சர்ச் தான் அது வந்து இனிமேல் மசூதியாக முடியாது கோவிலாக முடியாது நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் பெறுகிற போது யார் யாரிடம் என்னென்ன வழிபாட்டுத்தனம் கையில இருந்ததோ அந்த நிலை தொடரும் என்கிற அந்த பாதுகாப்பை வேடிக்கை என்னன்னா இது மீறுறது தனி மனிதர்கள் அல்ல நீதிமன்றமே மீறுது நீதிமன்றமே மீறுகிறது போய் யாராவது ஒருத்தர் இந்த மசூதி அல்லது இந்த சர்ஜ் இது கோவில் என்று வழக்கு தொடுத்தால் தொடுத்த உடனே மாறுகிறது காட்சிகள் மாறுகிறது ஆய்வுக்கு உத்தரவிடுகிறார்கள் அப்படின்னா தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு தர பாதுகாப்பு சட்டம்ங்கிறது அர்த்தம் இருக்குது கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னாலே அப்படி ஏற்பட்டதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய சாம்பல் பகுதி சாந்தோசி மஸ்ஜித் சொல்லி ஐநூறு வருஷம் பழமையான மஸ்ஜித் ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் அது சம்பந்தமாக ஒரு வழக்கறிஞர் வழக்கு தொடுக்கிறார் கட்டணத்து பாபருடைய காலம் கட்டி முடிக்கப்பட்டு ஐநூறு வருஷம் விட்டது உத்தரப்பிரதேசத்துடைய கவர்மெண்ட் கெசட்ல இது வந்து புராதனமான வரலாற்று சின்னம் இது மசூதீன் தான் கெசட்ல இருக்கு அதாவது ஹெரிட்டேஜ்ல பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கிற இதுல அந்த பள்ளிவாசலிடம் இடம்பெற்றிருக்கிறது இதுல என்னன்னா இப்ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு நவம்பர் பத்தொன்பது ஒரு குறிப்பிட்ட மதவாத அமைப்பை சார்ந்த யாரும் ஒரு வழக்கறிஞர் வழக்கு தொடுக்கிறார் பத்தொன்பது காலையில பத்து மணிக்கு வழக்கு வருகிறார் என்ன வழக்கு தெரியுமா இது இது ஜாமியா மஸ்ஜித் ஷாஹி ஜாமியா மஸ்ஜித் இது மஸ்ஜித் அல்ல இது முன்னால கோவில் இருந்துச்சு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மாத்திட்டாங்க ஐநூறு வருஷத்திற்கு முன்னாடி மாற்றினார்கள் என்கிற பிரம்மாண்டமான ஒரு கேஸ் பத்து மணிக்கு கேஸ் வருகிறது பதினோரு மணிக்கு வழக்கை எடுத்துக் கொள்ளுகிறார்கள் பன்னெண்டு மணிக்கு ஆய்வு நடத்தலாம் என்று தீர்ப்பு தருகிறார்கள் ஒரு மணிக்கு ஒரு ஆய்வு ரெடியா ஒரு குழு அந்த இடத்திற்கு போய்விட்டது எவ்வளவு வெல் பிளானடா என்ன இது எந்த அடிப்படையில சாத்தியமாகும் நீங்களும் நானும் ஒரு வீட்டை கொண்டு போய் அறுநூறு ஸ்கொயர் பீட் வீடு இது எனக்கு சேர்ந்தது உனக்கு சேர்ந்ததுன்னு நம்ம சண்டை போட்டாவே அது விசாரணைக்கு வந்து அது ஆய்வுக்கு போய் எவ்வளவு காலமாகும் பத்து மணிக்கு வழக்கு வருகிறது இது பள்ளிவாசல கோவில் பதினோரு மணிக்கு விசாரணைக்கு உத்தரவிடப்படுகிறது அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் பள்ளிவாசலில் ஒரு குழு போய் நாங்கள் தோண்டி பார்க்கிறோம் என்று ஆய்வுக்கு இறங்குகிறார்கள் தீர்ப்பு வழங்கிய அஞ்சாவது நாள் இருபத்தி நாலு ஒரு பெரிய குரூப் போகுது கோவில் தான் என்று சொல்லியும் மேற்கொண்டு ஆய்வு நடத்த போகிறோம் என்று ஆயுதங்களோடு போன போது பகுதியில் நீண்ட காலமாக தொழுது வருகிற முஸ்லிம்கள் குறுக்கே வந்து ஏன் வந்திருக்கீங்க எதுக்கு வர்றீங்க எங்களுடைய பள்ளிவாசல் என்னன்னு சொல்லுங்க என்று விவரம் கேட்க துவங்கி பேச்சுவார்த்தை முற்றி கலவரமாக வெடித்து காவல்துறையால் போன குழுவுக்கோ எதிர்த்தரப்புக்கெல்லாம் இன்னமும் ஆகல ஐந்து முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஷாஹி ஜாமியா வாசல்லையே படுகொலை செய்தது இந்த இந்த நாடும் அந்த அரசும் நீண்ட காலமாக செயல்படுகிறது ஐந்து பேர் படுகொலை என்ன தெரியுமா நவம்பர் இருபத்தி நாலு இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நீங்கள் எதனால் எங்களுடைய பள்ளிவாசலுக்கு இப்படி குழுவாக வருகிறீர்கள் என்று கேட்டதற்கு பொதுவாக இது போன்று வழக்கு வருகிற போது என்ன நடைமுறை வேண்டும் எதிர்த்திறப்பிட்டு விசாரிக்க வேண்டும் அந்த பள்ளியின் நிர்வாகிகள் வாருங்கள் அந்த பகுதியை சார்ந்த உணவாக்கள் வாருங்கள் அந்த பகுதிகளை சேர்ந்த காசிகள் வாருங்கள் அந்த பகுதிகளை சேர்ந்த இஸ்லாமிய அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் வாருங்கள் நோட்டீஸ் கொடுக்கப்பட வேண்டும் எதுவுமே இல்லை பத்து மணிக்கு வழக்கு போட்டால் பன்னெண்டு மணிக்கு வழக்கு முடிந்துவிடும் தாராளமாக அந்த பள்ளிவாசலை நீங்கள் தோன்றி ஆய்வு செய்யலாம் என்று உத்தரவு வருகிறது என்றால் எதிர்த்திறப்ப ஒரு பிரச்சனை வழக்கு கொண்டு வந்தார் எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவருடைய பேச்சை விவாதத்தை செடி மடுக்காமல் முன்னாடி வந்தவருக்கு தீர்ப்பு வழங்குகிறதா செல்லமுடைய வார்த்தை எந்த வழக்கா இருந்தால் கணவன் மனைவி வழக்கா இருந்தால் ஒருவர் வந்து சொல்லுகிற மட்டும் வாங்கிக் கொண்டு அடுத்தவர்களிடம் விசாரிக்காமல் நீதித்துறைக்கு செய்யப்படுகிற பெரிய துரோகம் இன்னமும் இந்த நாட்டினுடைய பொதுஜன மக்களுக்கு விளங்கவே மாட்டேங்குது என்னன்னா முன்னாடி இருக்கிற முகலாய மன்னர்கள் இந்துக்களுக்கு கோவில்களுக்கு மானியமாக ஏக்கர் கணக்கில் நிலம் கொடுத்துருக்காங்களாம் அது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் பட்டா அந்த பத்திரம் பர்மான் பத்திரம்னு பேரு முகலாயர் காலத்துல கொடுத்தது எல்லா மன்னர்களும் திப்பு சுல்தான் உட்பட எல்லாம் வந்து நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் என்று கோவில்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் பூரா அவங்களோடது கையெழுத்து போட்டா எவ்வளவு ஏக்கர் வேணாலும் கொடுக்கலாம் அவங்களுக்கு என்ன தேவை வந்தது இந்த கோவிலுக்கு கீழே இதை வச்சுக்கிட்டு இதுக்கு மேல பள்ளிவாசல் கட்டுன்னு ஏன் வரணும் இது வெகு மக்களே யோசிக்கிறார்கள் நீங்களே சொல்றீங்க முகலாய மன்னர்கள் கோவில்களுக்கு மானியமாய் வழங்கினார்கள் கோவில்களுக்கு மானியமா ஏக்கர் கணக்குல இடம் கொடுக்கிறவருக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு இடம் இல்லாமல் போச்சா ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு அவருக்கு எங்க இடம் இல்லையா இந்த ஷாஹி ஜும்மா மசித் மாதிரி பத்து பள்ளிவாசல் கட்டலாமே நூறு பள்ளிவாசல் கட்டலாமே எதற்காக வந்து ஒரு சின்ன இடத்துல இதுக்கு மேல பள்ளிவாசல் கட்டுன்னு முஸ்லிம் மன்னர் சொல்லி கட்டினாங்க இந்த லாஜிக் எந்த வகையிலையும் புரியவில்லை நாட்டில இருக்கிற முஸ்லிம்கள் மாத்திரம் அல்ல பொதுஜன மக்கள் இதை யோசிக்க வேண்டும் இது இப்படியே போச்சுன்னா விளங்காது அதாவது நாற்பத்தி ஏழுடைய நேரத்தில் இருந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு சொந்தங்கிற அந்த வழிபாட்டுத்தலை பாதுகாப்பு சட்டத்தை தாண்டி இந்த பள்ளிவாசலும் கோயில் இந்த பள்ளிவாசலும் கோயிலுன்னா சுருக்கமா இந்தியாவில பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து உங்களுடைய பாணிக்கே வருவதானாலும் நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி என்னென்ன நடந்துச்சு தெரியுமா எத்தனை பள்ளிவாசல்களை நீங்கள் கோவில்களாக மாற்றினீர்கள் திருப்பி கொடுத்து விடுவதற்கு அவர்கள் தயாரா எந்த காரணம் கொண்டும் வெகுஜனங்களாக இருக்கிற இந்து சமூகத்தை நாம் கோபிக்கவில்லை அவர்கள் இந்த வேலையில இறங்கவும் இல்லை மத வெறிபிடித்து அலைபவர்கள் மாத்திரமே இந்த வேலையில இறங்குறாங்க எல்லா இந்துக்களும் இறங்கவில்லை இறங்குறவங்க இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நாற்பத்தி ஏழுக்கு பின் கோவில்களாக மாற்றப்பட்டதை என்ன செய்யறது ஃபாரூக் ஷேர் ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பள்ளிவாசல் ஹரியானால குருகிராமில் இருக்கிற பள்ளிவாசல் ஆக பெரிய பள்ளிவாசல் அது இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா மினாரா இருக்கு பயங்கரமான மினாரா குப்பா இருக்கிறது நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இந்தியா பிரிவினையில ஊர்ல பாதி முஸ்லிம்கள் காலியான உடனே கொண்டு போய் உள்ள சிலைய வச்சு அதை மெதுவா ஆக்கி இன்றைக்கு அந்த இடம் ஹரியானாவுடைய குரு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோவில் அது இன்னைக்கு கோவில் நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி வரையும் அது பள்ளிவாசல் குப்ப கூட கோவில் எல்லாம் இருக்கும் கும்பம்னு சொல்லுவாங்க இருக்கும் மெனரா கோவில் இருக்காது ஆனா அங்க மினாரா இருக்கிறது பயங்கரமான மினாராக அந்த மினாராக்களை சார்ந்து நீங்கள் யார் பேருந்து அதை எடுத்திருக்கிறீங்க ஆரசாவினுடைய பழைய அவுரங்காபாத் கில்ஜி ஜும்மா மஸ்ஜித்னு ஒரு மஸ்ஜித் மிகப்பெரிய மஸ்ஜித் கட்டின ஒரு குத்துபுத்தின் கில்ஜி பள்ளிவாசல் கட்டப்பட்டது போர்டீன்த் செஞ்சுரி பதினாலாவது நூற்றாண்டு பதினாலாவது நூற்றாண்டுல கட்டப்பட்டதுல நாற்பத்தி ஏழுல பாதி பேர் பாகிஸ்தானுக்கு போன உடனே கொண்டு போய் மெஹராபுல கொண்டு போய் சிலையை வச்சா மூர்த்தி பீடம் கொண்டு போய் அங்க சிலையை இன்னைக்கு நீங்க அவுரங்காபாத் போங்க அவுரங்காபாத்ல இருக்கிற கில்ஜி ஜும்மா மஸ்ஜித் போங்க பாரத் மாதா மந்திர் அப்படின்னு போர்டு போட்டு அங்க இருக்கிறது வித்தியாசம் என்ன தெரியுமா ஆச்சரியம் பாரத் மாதா மந்திர் மினாராவோட இருக்குது நீங்கள் எங்கு மினாரா கட்டினீர்கள் உப்பாருந்தா கூட பரவாயில்ல மினாராவோடு இருக்கிறது நாங்கள் கேட்க வருவது நாற்பத்தி ஏழுக்கு பின்னால் எத்தனை மஸ்ஜிதுகளை நீங்கள் கோவில்களாக ஆக்கி கொண்டீர்களோ அதையெல்லாம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்கிற நியதியில் எல்லாரும் கிளம்பி விட்டால் இது எங்க போகும் ஒருத்தர் அடங்கியிருக்கிறாரு ஹரியானால ஹிசார் அப்படிங்கிற ஊர்ல தானேஸ்வர் பெஹலூல் சாஹிப் அப்படின்னு அவருக்கு பேர் பெஹலூல் பெஹலூல் சாப் தானேஸ்வர் பெஹலூல் சாப்னு பேரு அவருக்கு பக்கத்துல அங்க அவர் பேராலேயே தவனேஸ்வர் ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு ஒண்ணு கட்டினாங்க பிரம்மாண்டமான பள்ளிவாசல் எட்டாவது பதிமூணாவதுல அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தொடங்கின பள்ளி எண்பத்தி எட்டுலதான் தான் முடிவடைஞ்சிருக்கு அவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளிவாசல் கட்டி முடிச்சாச்சு கட்டினது டெல்லியினுடைய துகுளக் ஆட்சியில ஆட்சியில்தான் கட்டப்படுகிறது கட்டி முடிச்சாச்சு தானேஸ்வர்ஷா மஸ்ஜித் இன்னைக்கு அப்படியே நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுல எல்லாம் நிறைய பேர் பாதி பேர் ஊர்ல பாகிசாலுக்கு போயிட்டாங்க மாத்துன்னு சொல்லி மாத்தி உள்ளே சிலைகளை வைத்து நாப்பத்தி ஏழுக்கு பின்னாடி அந்த பேரையாவது நல்லா மாத்திருக்கலாம்ல தானேஸ்வர் பஹனூர் சாவ தானேஸ்வர் பகவான் கோவில்னு இன்னைக்கு ஆகிட்டாங்க பஹனூர் பகவானாக மாறுகிறார் எப்ப மாறுகிறார் நாப்பத்தி ஒன்பதுல மாறுகிறார் நீங்கள் யோசிக்க வேண்டும் இன்னைக்கு வரைக்கும் மினாராக்களோடும் குப்பாக்களோடும் இவைகளெல்லாம் காட்சி தருகிறது இதை எல்லாத்தையும் நீங்கள் மசூதிகளை கோவிலாக ஆக்கினீர்கள் கொடுங்கள் என்று திரும்ப கேட்டா நாடு என்ன நினைவிக்கு ஆளாகும் இன்னைக்கு அந்த அடிப்படையிலே தான் எல்லா பள்ளிவாசல்களையும் ஆஹ் கொண்டே இருக்கிறார்கள் புத்தர்கள்கிட்ட கேளுங்க மூவாயிரம் புத்த மடங்கள் கோவில்களாக மாற்றப்பட்டது என்று பாதிக்கப்பட்ட நிலையில அவர்கள் பேசுகிறார்கள் நாங்கள் மீண்டும் சொல்லுகிறோம் இந்த வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளிவாசல இது கோயில இருந்துச்சு முஸ்லீம் மன்னர்கள் இடிச்சிட்டு பள்ளிவாச கட்டிட்டாங்கன்னு ஏதோ முஸ்லிம் மன்னர்களுக்கு எங்கேயுமே இடம் இல்லாத மாதிரி அவங்க கையெழுத்து போட்டா நாடே அவர்களுக்கு சொந்தம் அர்த்தமே இல்லாத லாஜிக் இல்லாத வழக்குகள் தொடுக்கப்படுகிறது முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பாக ஒன்றை மாத்திரம் உறக்க சொல்லுகிறோம் ஒரு இடத்தில் கட்டப்படுகிற பள்ளிவாசல் கயாமத்து வரை பள்ளிவாசல் கயாமத்து வரையும் பள்ளிவாசல் நீ என்ன மாத்தனாலும் அது பள்ளிவாசல் சட்டங்கள்ல எழுதுறாங்க ஒரு தனி நபரோ ஒரு குழுவோ அல்லது அரசோ ஒரு பள்ளிவாசலை போராட வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்கள் மீது கடமை கண்டிப்பாக அது கடமை இன்றெல்லாம் என்றாவது ஒரு நாள் காட்சிகள் ஒரே மாதிரி இருக்காது ஒரு நூறு

எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் எங்கள் காரியத்திற்கு அவளே பொறுப்பு என்று அல்லாஹிடத்தில் ஒப்படைத்து சொல்லுவோம் அல்லாஹ் இன்றில் என்று அவன் ஒரு நாள் இழந்த மசிதுகளை அல்லாஹ் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மீட்டு தருவானாக அத்தகைய ஒரு சூழலை அல்லா அந்த மண்ணில ஏற்படுத்தி தருவானாக அவன் அவரை